உனக்கு மாசம் சம்பளம் கொடுப்பாங்க, அதுக்காக இந்த மிரட்டுற வேலை வச்சுக்காத. சும்மா உனக்கு சம்பளம் கொடுப்பாங்க, இன்டர்வியூ எடுத்தா போனஸ் கொடுப்பாங்க. எனக்கு தெரியும், நான் பேசும்போது எனக்கு தெரியும். சும்மா இந்த மிரட்டுற வேலை வச்சுக்காத. நான் கேட்டா, உன்னை வந்து பேட்டி சொன்னா, உன்னை பேட்டி சொன்னா.
My responsibility.
It is not your responsibility. You are working for a channel for monthly salary. Is it your responsibility? Are you working for free? Are you working for free? Are you working for free? Then get out.
நேத்துல இருந்து ஊடகங்கள் பயங்கரமா பேசுற ஒரு விஷயம், அண்ணாமலை அவர்கள் பத்திரிகையாளர்கள் கிட்ட இப்படி நடந்துக்குவாரா, எதுக்கு இவருக்கு இந்த மாதிரி ஒரு வேலை, அவர் இப்படி செஞ்சது ரொம்ப தப்பா தெரியுது அப்படின்னு ஒரு புறமும், அவர் பண்ணது ரொம்ப கரெக்ட் தான்ப்பா அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு இன்னொரு புறமும், இதை பார்த்துட்டு உத்தமனுடைய உண்மையான முகம் வெளியே வந்துருச்சு, இதுதான் அவருடைய உண்மையான ஃபேஸ் அப்படின்னு பாராட்டக்கூடிய அளவுக்கும் இருக்கு. ஆனா கோபத்திலையும் சில பேர் இருக்காங்க. இதுல என்னதான் அது நொச நொசன்னு என்னது இது அப்படின்னு கேட்டீங்கன்னா முழுசா பார்ப்போம். அனைவருக்கும் வணக்கம். நீங்க பார்த்துட்டு இருக்கிறது KALKANDU NEWS and நான் Deepika. அரசியல் களத்துக்குள்ள, அதுவும் எலெக்ஷன் வர டைம்ல ஒரு ஒரு தலைவர்களை பத்தி, அரசியல் தலைவர்களை பத்தி அவதூறா பரப்பப்படுறது நிறைய விஷயங்கள், அதெல்லாம் நம்ப கூடாது அப்படின்னு சொல்லிட்டு பொதுவா ஒரு டிஸ்கிளைமர் அப்படிங்கிறத பார்ப்போம். ஆனா அண்ணாமலையை பத்தி எந்த விஷயம் வந்தாலும் நாங்களாம் அதை நம்ப மாட்டோம். அண்ணாமலை அவர்கள் கரெக்டா தான் பண்ணியிருப்பாரு, அவர் என்ன பண்ணாலும் சரியா இருக்கும் அப்படின்னு நம்புறவங்க இந்த வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க. அண்ட் அண்ணாமலையை உங்களுக்கு எவ்வளவு பிடிக்கும் அப்படிங்கிறத மறக்காம அவுட் ஆஃப் 100க்கு மார்க் போட்டு எனக்கு சொல்லுங்க. நான் மறக்காம உங்களோட இதுவும் பார்ப்பேன். சரி, ஓகே, வீடியோக்குள்ள போலாமா? இப்போ அண்ணாமலை மேல ஒரு விஷயம் என்ன முழுசா அப்படி டீட்டெயிலா சொல்லணும் அப்படின்னா, ANI அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த பத்திரிகையில இருந்து வராங்க. வந்துட்டு அண்ணாமலை அவர்களை இன்டர்வியூ பண்றதுக்காக வராங்க. எந்த ஸ்பாட் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இவங்களுக்கு தொகுதி பொறுப்பாளர் அப்படிங்கிற ஒரு கூட்டம் ஒண்ணு நடக்குது, கமலாயத்துல நடக்குது. ஓகேவா, பிஜேபியினுடைய ஆபீஸ்ல நடக்குது. ஸோ இங்க போலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் கிளம்புறாங்க, போயிட்டு இருக்காங்க. அந்த டைம்ல அங்க நிறைய செய்தியாளர்கள் அப்படிங்கிறவங்க வரிசை கட்டிட்டு நிற்கிறாங்க, அண்ணாமலை கிட்ட ஏதாவது ஒரு விஷயம் கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அது எந்த விஷயமா இருக்கும் அப்படின்னு பார்த்தா, மையப்படுத்தி பாக்குறதுக்கு கோயம்புத்தூர் இஷ்யூ அப்படிங்கிறது இப்போ ஒரு பெரும் அளவுல பேசப்படுற ஒரு சூழ்நிலையா இருக்கு. கடைசியில கே நேரு அவர்களுடைய அந்த வழக்கு முதற்கொண்டு பேசிட்டு போயிட்டார். இப்ப புதுசா அடுத்த அப்டேட் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது, அடுத்த இஷ்யூன்னு பார்க்கும்போது கோயம்புத்தூர் இஷ்யூ. இதை பத்தி அவர் ஏதாவது பேசுவாரா, அதை ட்ரெண்டிங்கா மாத்தலாமா, இல்ல அவர் என்ன சொன்னா எப்படி போகும் அந்த விஷயம் அப்படிங்கிறத கையில எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன ஆகுது, எல்லா செய்தியாளர்களும் நிக்கிறாங்க. ஆனா அண்ணாமலை வந்து சைகை காமிச்சுட்டு கம்மன் போறாரு, இப்ப பேச வேண்டாம் அப்படின்னு எல்லாரும் புரிஞ்சுக்கிட்டு நிக்கிறாங்க. பட் ANI அப்படின்னு சொன்னேன் இல்லையா, இந்த பத்திரிகையில இருந்து போன நபர் மட்டும் முன்னாடி முந்திக்கிட்டு போய் நீங்க சொல்லுங்க, இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க, what is your opinion அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப திரும்ப கேட்டுட்டு இருக்காரு. இந்த இடத்துலதான் பிரேக் டவுன் ஆகிறாரு அண்ணாமலை. சரி, நீங்க மட்டும் என்ன கொம்பா முளைச்சிருக்கேன், எல்லாரும் ஒண்ணுதான், எல்லாருமே அமைதியா இருக்கும் போது உங்களுக்கு மட்டும் என்ன ஸ்பெஷல் வேண்டி கிடக்கு அப்படின்னு சொல்லிட்டு அங்கவே திட்டிட்டு அவர் உள்ள போயிடுறாரு. இங்க பத்திரிகையாளர்கள் எல்லாருமே ஐயோ எப்படி நீங்க இப்படி பேசலாம், எப்படி அவர் இப்படி எல்லாம் திட்டலாம், அவர் வந்து உள்ள வந்து இவ்வளவு சண்டை போடுறாரே அப்படின்னு சொல்லி கொதிச்சு எழறாங்களாம். இதுல பத்திரிகையாளர்கள் எல்லாருமே ஜனநாயகத்தினுடைய 4வது தூண் அப்படின்னு தான் சொல்லக்கூடிய அளவுக்கு இருக்கிறாங்க. அவங்கள நீங்க எப்படி இப்படிலாம் சொல்லலாம் அப்படின்னா, எல்லாருமே ரொம்ப சிறப்பு பட வேலை செய்யறாங்களா? இருக்கிற நடக்கிற பிரச்சனைகள் எல்லாத்தையும் அட்ரஸ் பண்ணி அதற்கான ஒரு விவாதம் அப்படிங்கறத கிரியேட் பண்றாங்களா? நடக்கிற பிரச்சனை இவங்களை சார்ந்தது அப்படின்னு சொல்லி வரும்போது யாரிடம் கேள்வி கேட்க வேண்டுமோ அவங்க கிட்ட கேள்விகளை எழுப்புறாங்களா? ஊடகங்கள் மேல குறை சொல்றதுக்கு ஆயிரம் இருக்கும் பட்சத்துல எங்களை நீங்க எப்படி இப்படி பேசலாம், அண்ணாமலை எங்களை கொம்பு முளைச்சிருக்கா கால் முளைச்சிருக்கான்னு எப்படி பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஊடகங்கள் ஒரு பக்கம் கொதிக்குது. அந்த வீடியோவை பார்த்துட்டு வாங்க, அண்ணாமலை என்ன சொன்னார் அப்படிங்கறத.
உன்னை வந்து பேட்டி சொன்னா, உன்னை பேட்டி சொன்னா.
My response.
It is not your responsibility. You are working for a channel for monthly salary. Is it your responsibility? Are you working for free? Are you working for free? Are you working for free? Then get out.
ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் அப்படின்னு சொல்லிட்டு ஆப்போசிட்ல பேசுறாருல்ல அந்த நபரை அண்ணாமலை பேசவே விடல. அவரை பேசவே விட கிடையாது. இவர் பேசிக்கிட்டே தான் இருக்கு. ஒரு நிமிஷம், நீங்க மாச சம்பளத்துக்கு வேலை பார்த்துட்டு இருக்கீங்க, எனக்கு புரியுது, நீங்க வந்து ஒரு நல்ல ஜேர்னலிஸ்டா இருக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறீங்க, ஆனா எங்க இருக்கணும் அப்படிங்கறது தெரியணும்ல அப்படிங்கிறது தான் அவருடைய கேள்வியா இருக்கு. அண்ட் வந்து நீங்க சொல்லிதான் ஆகணும் அப்படின்னு சொல்றதுக்கு நீங்க யாரு? நான் பேசிதான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு முடிவெடுக்க நீங்க யாரு? நீங்க எதுக்கு என்ன வந்து அர்ஜென்ட் பண்றீங்க? எனக்கெல்லாம் இதெல்லாம் பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை அங்க எகிர்றாரு. இவரும் வந்து மிரட்டுற மாதிரி இவர் என்னவோ ஒரு பேசியிருக்கிறாரு. அதுக்கு அண்ணாமலை வந்து என்ன இந்த மிரட்டுற வேலைலாம் நீங்க வச்சுக்காதீங்க, எந்த சேனலா இருந்தா எனக்கு என்ன, நான் யாரை பார்த்தும் பயப்பட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நேருக்கு நேரா தோளோட தோலை அடிச்சு நீங்க பாருங்க இப்படி பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமான ஒரு ஹைப்ல எழறாரு. காரணம் என்னன்னா, இப்ப சமீபத்துல அவர் ஒரு வார்த்தை சொல்லியிருந்தார். லாஸ்ட் மீட்ல, பிரஸ் மீட்ல அவர் சொல்லியிருந்தாரு, அமித்ஷாவினுடைய ஒரு வார்த்தைக்காக நான் வந்து அவருக்கு வாக்கு கொடுத்திருக்கேன், அதை பின்படுத்துறேன் அப்படின்னு சொன்னது ஒரு பெரிய விவாதமா போச்சு. அண்ணாமலை கிட்ட அப்படி அமித்ஷா என்ன பேசியிருப்பாரு? அப்ப மூடி மறைக்கிறாங்க, உள்ள என்னவோ வந்து ஒண்ணு நடக்குது. எடப்பாடிக்கும் இவருக்கும் பிடிக்கல, பெரிய பிரச்சனை போது, பிளவு அப்படிங்கிறது பிஜேபிக்கும் அதிமுகவுக்கும் அண்ணாமலையால வரும். நான்கு நபர்கள் கூட கூட்டணி பேச்சுவார்த்தை அப்படிங்கிறது நடத்தப்படுது. கட்சி வந்து தனியா வரப்போகுது, இது அண்ணாமலை தனியா கட்சி வரப்போகுது. இதுல அந்த மூன்று நபர்களை கூட்டணி வச்சு அண்ணாமலை வந்து தனியா ஒரு கட்சி, இந்த மாதிரி பொருளைகள் எக்கச்சக்கமா ப்ரெஷர் எல்லாம் தலைக்கு ஏறி போச்சு. உத்தம என்ன பண்ணுவார் பாவம், அவருக்கும் கடு பாவமா ஆவாத, என்னடா நான் என்னமோ பேசுறேன், நீங்க என்னடா பண்றீங்க, என்ன எழுதிட்டு இருக்கீங்க, மனசாட்சி இருக்குதா உங்களுக்குலாம் அப்படின்னு கேட்கக்கூடிய அளவுக்கு அவருடைய மைண்ட் வாய்ஸ் இருக்கும். ஸோ இது எல்லாமே புரிஞ்சிருச்சு அவருக்கு. இப்போ கோயம்புத்தூர் இஷ்யூ பத்தி இவரு ஒண்ணு சொல்லுவாரு, அவங்க ஒண்ணு எழுதுவாங்க. அப்போ உங்க ஆட்சியில நடக்கலையா, அப்போ உங்க கூட கூட்டணி கட்சி இருக்கும் போது நடக்கலையா அப்படின்னு சொல்லி அவங்க ஒண்ணு கேட்பாங்க. இது வந்து நம்ம ஒண்ணு சொல்லி எதிரும் புதிருமா மாறுறது எதுக்கு? எங்க கேட்கணும், யாருக்கிட்ட போய் கேட்கணும்? அதிமுகவை போயிட்டு இல்ல பாஜகவை போயிட்டு இல்ல அண்ணாமலையை போயிட்டு இங்கெல்லாமா கேட்கறது? சட்ட ஒழுங்கு எங்களோட நேரடி பார்வை அப்படின்னு சொன்ன நபர் யாரு?
ஆளும் கட்சியா இருக்கக்கூடிய நபர்கள் யாரு, அவங்க கிட்ட போய் கேட்கணும். அதுதான் அண்ணாமலை அவர்களுடைய கோபமாவும் அங்க இருந்திருக்கு. சோ ஆப்வியஸா அவர் கேட்கிற கேள்வி கரெக்ட் தான். சோ இதுல நிறைய பேருக்கு இவர் என்ன இப்படி பேசிட்டாரு அப்படின்னு கோபம் ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இதை வந்து உண்மையான ஆதரவாளர்களா இருக்கக்கூடிய நபர்களுக்கு ஒரு ஆதங்கம் என்னன்னா, அண்ணாமலை கரெக்டா பேசுவாரு, பட் அந்த அந்த சண்டை நடந்துச்சுல, அவங்க ரெண்டு பேரும் பேசி திட்டிக்கிட்டாங்கல்ல, இந்த விஷயத்தை திரும்பவும் திசை திருப்ப தானே பாக்குறாங்க. அவங்கெல்லாம் உங்களை வந்து சீன்றாங்க, வேணும்னு தான் பண்றாங்கன்னு தெரிஞ்சு தலைவா நீ கம்முன்னு போயிருந்திருக்கலாம், நீ பாரு இப்படி பேசுனது எங்களுக்கெல்லாம் கெத்து மூமெண்ட் தான். ஆனா அந்த கெத்து மூமெண்ட்டை வேற மாதிரி யூஸ் பண்ண ஆரம்பிச்சுட்டாங்க. பாரு உடனே வந்து சண்டை மூட்ட ஆரம்பிச்சுட்டாரு, இவர் வந்து நெறியாளர்கள் எல்லாம் வந்து ஓவரா பேசுறாரு, ஒட்டுமொத்த சங்கமா அவரை எதிர்க்க போறோம், பிஜேபியில இருந்து அவரை தூக்க போறோம், இந்த மாதிரி. ஆனா உண்மையா ஃபேக்ட் என்னன்னு சொல்லவா, ஒரு பத்திரிகையாளர் கூட இவரை தப்பா பேச மாட்டாங்க. ஏன்னா அவர் எல்லாருக்கும் அவ்வளவு அளவுக்கு கிரெடிட்ஸ், அவ்வளவு அளவுக்கு மரியாதை கொடுத்திருக்காரு. ஒரு கார்ல அவர் உட்கார்ந்து இருக்கும் போது பேட்டி எடுக்கிறாங்கன்னா, அண்ணன் அண்ணன் காலுங்கண்ணா பத்திரங்கண்ணா பத்திரங்கண்ணா அப்படின்னு சொல்லுவாப்ல. அண்ட் மீட்டிங்ல அவர் பேசுறாரு அப்படின்னா, ஆனா ஆரம்பிக்கலாங்களான அப்படின்னு, ஆரம்பிக்கலாமான அப்படிங்கிறது வேற, ஆரம்பிக்கலாமங்களானா அந்த அந்த இங்கெல்லாம் இங்கெல்லாங்கன்றதெல்லாம் அவ்வளவு அளவுக்கு அவ்வளவு அழகா மரியாதை கொடுத்துதான் எல்லாரையுமே ட்ரீட் பண்ணுவாரு. சாப்பிட்டு போங்கன்னு சொல்றதாகட்டும், எல்லாரையும் ரொம்ப அழகா ஜென்யூனா ட்ரீட் பண்ணுவாரு. சோ எல்லாரும் ஒட்டுமொத்தமா இவர் பக்கம் திரும்பிட்டாங்க, இவர் எல்லாருமே வந்து ஒரு மாதிரி பேசுறாங்கன்றதெல்லாம் சும்மா அடிச்சு விட்டுட்டு இருக்காங்க. அதெல்லாம் யாரும் நம்ப வேணாம். உத்தம உத்தமம் தான் அண்ணாமலை, அண்ணாமலை தான். அவர் மேல கோபம் அப்படிங்கிறது என்னன்னா, ஐயோ உங்க மேல திரும்பவும் இப்படி இப்படி பேசுறாங்க, எங்களுக்கு கடுப்பா இருக்குண்ணா அப்படின்னு சொல்றவங்களுடைய கூட்டம் தான் அந்த கோபமா இருக்கிறது. அவரையும் வந்து குறை சொல்றதெல்லாம் ஒண்ணும் கிடையாது. சரி, இப்படிதாங்க போகுது. அண்ட் நீங்க என்ன நினைக்கிறீங்க இந்த விஷயம் பத்தி அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் பாக்ஸ் சொல்லுங்க. அண்ணாமலை அவர்கள் செய்த விஷயம் கரெக்டா இல்ல தவறா அப்படிங்கிறத மிஸ் பண்ணாம சொல்லுங்க. அண்ட் நிகழ்கால நிகழ்வுகள் ஒண்ணு உடனுக்குடன் தெரிஞ்சுக்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you so much for வாட்சிங் this video. Bye.